வணக்கம் மக்களே. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இப்போது ஏமனில் இருக்க ஹூத்திஸ் ரெபல்ஸ் மேலே வந்து ஒரு வான்வெளி தாக்குதல் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 31 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க, பொதுமக்கள் இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஹூத்திஸ் டெரரிஸ்ட் அமைப்பு மேலே தாக்குதல் அறிவிச்சிருக்கேன். அவங்க இந்த ரெட் சி வழியாக எந்த கப்பலும் போக முடியாமல் பண்ணி எல்லாம் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, அதுக்கு எதிராக தான் இந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பைடன் அரசாங்கம் ப்ராப்பராக எடுக்கல, அவர் ரொம்ப வீக்கான ஆள் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாப்ல. கடந்த ஒரு வருஷத்தில் எந்த அமெரிக்க கப்பலும் அங்கே போக முடியல, 4 மாதம் முடி போன கப்பலையும் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை தீவிரவாத அமைப்புகளை சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு ஈரானுக்கு ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹூத்திஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏமனை சேர்ந்த ஒரு போராளி குழு. அவங்க ஏமனோட கேபிட்டல் சனா உட்பட நிறைய பகுதியில் ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஈரான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மேப் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெட் சி வழியாக தான் வந்து உலகத்தோட 15% அந்த கப்பல் போக்குவரத்து இருக்கு. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இது வழியாக போகிற எல்லா கப்பலையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஹூத்திஸ் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுக்கு போகிற எல்லா அந்த பொருட்களையும் எல்லா வெப்பன்ஸும் நாங்கள் இங்கே அட்டாக் பண்ணி நிறுத்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 40க்கு மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இல்லை அமெரிக்க போர் கப்பல்களும் அடங்கும். இப்போ இந்த ஹூத்திஸ் மேலே அட்டாக் வந்து இப்போ இல்லை, பைடன் டைம்லேருந்தே அட்டாக் நடந்துட்டு இருக்கு. அப்போ கம்பைண்டாக யூகேவும் சேர்ந்து கம்பைண்ட் அட்டாக் பண்ணுவாங்க. இன்னமும் அவங்களோட இதை கண்ட்ரோல் பண்ண முடியல ஃபுல்லாக. இந்த இஸ்ரேல், பாலஸ்தீன், யூஎஸ், ஹூத்திஸ் எல்லாரும் அவங்கவுங்க சைடு ஒரு நியாயத்தை வச்சுருக்காங்க. இந்த போர்னால பாதிக்கப்படுறது எப்பயுமே உலகம் பொதுமக்களும் தான். நன்றி மக்களே.